யாராச்சும் கோவப்படுத்திட்டாங்கன்னா, அவங்கள திருப்பி உங்களால கோவப்படுத்த முடியல, அவங்ககிட்ட நீங்க மோத முடியல, அதாவது உடல் ரீதியா மோத முடியல, உங்களுக்கு மூளை பலமா இருக்கு. ஆனா உடலோட சக்தி கம்மியா இருக்கு. அவங்களால மோத முடியலன்னா, வேற எதுவுமே வேணாம். அதாவது எந்த ஒரு பாதிப்புமே இருக்கக்கூடாது. அவங்களுக்கும் அந்த பாதிப்பு இருக்கக்கூடாது, நமக்கும் அந்த பாதிப்பு இருக்கக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணணும்னா, அவங்க நெனச்சுக்கிட்டு பக்கத்துல ஏதாச்சும் ஒண்ணு இருந்துச்சுன்னா, நெனப்பெல்லாம் அங் அங்க அதுல செலுத்திக்கோங்க. அதாவது இப்போ அவங்கள அடிக்கணும்னு தோணுதா? நீங்க அவர நெனச்சுக்கிட்டு பக்கத்துல பஞ்சு மூட்டையோ ஏதாச்சும் இருந்துச்சுன்னா போட்டு இப்படி குத்துங்க. குத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா, அவங்ககிட்ட இருக்கிற கோபம் எல்லாம் நமக்கு போயிரும். அடுத்து அவங்கள பார்க்கிறப்போ நமக்கு அவங்க சண்டைக்காரவங்க நமக்கு தோணாது. சரியா? அதனால தான் சொல்றேன். எதா இருந்தாலும் காட்டிரு. இப்படி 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 காட்டிருங்க. அது சந்தோஷம். என்னை பார்த்த கண்கள் இன்னும் தூங்கவில்லை. ஓ ஓ போதும் போதும் என்ற நெஞ்சம் கேட்கவில்லை. ஓ ஓ நல்லா சாப்பிட்டுட்டு வானத்தை பார்த்து படுக்கிறது எவ்வளோ சுகமா இருக்கு. இதெல்லாம் எத்தனை கோடி கொடுத்தாலும் கிடைக்காது. ஆனா என்ன, கொஞ்சம் பண வசதி இருந்துச்சுன்னா இன்னமும் சந்தோஷமாக நிறைவாக இருக்கலாம். ஆனா ஏதாவது ஒரு குறை இருக்கணும்ல வாழ்க்கையில. சாப்பிட்டதெல்லாம் ஓகே, இந்த வயிறை கலக்கிற மாதிரியே ஃபீல் ஆகுதே. வயிறை கலக்கதும் நிறைய சாப்பிட்டதுனால. ஐயோ ஆ ஐயோ வயிறை கலக்குதே. ஐயோ பாத்ரூம் எங்க இருக்கு? ஐயோ பாத்ரூம் லாக் ஆயிருக்கே, யாரோ போயிருக்காங்களே. எப்பா வாங்கப்பா, யாராச்சும் வாங்கப்பா, வயிறு வலிக்கு கலக்குதுப்பா, வாங்கப்பா, வயித்தை கலக்குதுப்பா, வாங்கப்பா, வெளியே வாங்க வேமா. ஐயோ இவங்க வேற அவசரம் புரியாம பண்ணுவாங்களே. ஐயோ போயிருமோ இங்கேயோ, இந்த இதை அடக்க முடியலையே. எப்பாப்பா வாங்கப்பா. டேய் வாடா, என்னடா பண்ற? ஐயோ என்னால முடியலடா. அப்பா வந்துட்டா, வாடாப்பா சாமி வா. இப்பதான்டா ரிலாக்ஸா இருக்கு. வா வா. அஜும் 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 ம்.
பைத்தியம் முடிச்சிருச்சா? ஐயோ, பைத்தியம் முடிச்ச கழுத மாதிரி இப்படி இருக்கியே பாவி. ஓ ஓ.